ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து சுபீட்சம் நிலவ மகாலட்சுமி வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ வேணும்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுவோம். அப்படிப்பட்ட நிலையை தான் நாம் சுபீட்சம் என்று சொல்கிறோம். இந்த சுபீட்சத்தை தரக்கூடிய தெய்வமாக இருக்கிறவர் தான் வந்து மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரிடம் நாம் எதை முழு மனதோடு கேட்டாலும் அது வந்து நமக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். அப்படி நாம் கேட்பவை நமக்கு கிடைக்கவும் நம்மளுடைய வாழ்க்கையில் சுபீட்சம் ஏற்படவும் செய்ய வேண்டிய ஒரு மகாலட்சுமி வழிபாட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பு வேண்டுமா, வீரம் வேண்டுமா, நல்ல நினைவாற்றல் வேண்டுமா, நாம் செய்யக்கூடிய விவசாயம் சிறந்து விளங்க வேண்டுமா, சாப்பிடும் சாப்பாட்டிற்கு எந்த பஞ்சமும் இல்லாமல் இருக்க வேண்டுமா, மற்றது பணவரவு அதிகரிக்கணுமா, எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அதற்குரிய தைரியம் வேண்டுமா, இப்படி நம்மளுடைய வாழ்க்கைக்கு எதெல்லாம் தேவையோ அது அனைத்தையுமே வந்து தரக்கூடிய தெய்வங்களை ஒருவராக இருக்கிறவர் தான் மகாலட்சுமின்னு சொல்லலாம். அஷ்டலக்ஷ்மிகள்ல ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை நம்ம முழு மனதோடு வழிபாடு செய்யும் பொழுதுதான் அனைத்து விதமான நன்மைகளும் நம்மளை தேடி வரும்னு சொல்லலாம். இந்த எளிமையான தீப வழிபாட்டை ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள நீங்க செய்யணும். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு வந்து வாசனை மிகுந்த வெள்ளை நிற பூக்கள் அல்லது பார்த்தீங்கன்னா தாமரை பூக்கள் வேண்டும். சாதாரணமாக ஏற்றக்கூடிய தீபத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த அகல் விளக்கை விட கொஞ்சம் சற்று பெரிதாக இருக்கக்கூடிய மண்ணால் செய்யப்பட்ட கிண்ணம் போன்ற அமைப்பில் இருக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள். அதை வந்து சுத்தம் செய்து அதற்கு வெளிப்புறத்தில் மஞ்சளை தடவி எட்டு எண்ணிக்கையில் வந்து குங்குமத்தை வைத்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக ஒரு தாம்பாள தட்டை வச்சு அதில் வந்து வாசனை மிகுந்த வெள்ளை நிற மலர்களை பரப்பி கொள்ளுங்கள். அதற்கு நடுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மஞ்சள் பூசி பொட்டு வச்சுட்டு அந்த மண் கிண்ணம் இருக்கும் அல்லவா, அதை வச்சு வந்து அதை முழுவதும் வந்து கல்லுப்பை கொட்டிட்டு அதாவது சரிசமமாக பரப்பி வச்சு கொள்ளுங்கள். அதற்கு மேலே வந்து ஒரு அகல் விளக்கை வச்சு சுத்தமான பசுனை அல்லது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி அல்லது வந்து தாமரை தண்டு திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை ஏற்றி முடிஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு கொள்ளலாம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த தீபத்திற்கு முன்பாக அமர்ந்து இந்த தீபத்தை பார்த்தவாறு உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை எதுவும் அதை வந்து நேர்மறையான வார்த்தையை வந்து பயன்படுத்தி கூறணும். அது நடந்து முடிஞ்சது போல வந்து பாவித்து கொண்டு மகாலட்சுமி தாயாருக்கு நன்றி சொல்லணும். இப்படி தொடர்ச்சியாக ஏழு வாரங்கள் ஒரே வேண்டுதலை முன் வச்சு நாம் வழிபாடு செய்யும் பொழுதுதான் மகாலட்சுமியின் அருளால் வந்து நாம் நினைச்சது வந்து நடப்பதோடு நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் நடைபெறும்னே சொல்லலாம். மிகவும் எளிமையான இந்த தீப வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு மகாலட்சுமி தாயாரை நினைச்சு செய்கிறவங்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையை வந்து வாழ்வார்கள். இந்த தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.